அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் காக்கை வலி, மனநோய், ஹிஸ்டீரியா, செருக்கு நோய், இதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மருந்து அப்பா ஆத்ம ஞான குரு சிவபிரகாசம் சித்தயோகி அவர்களுடைய அருமதியான மருத்துவ முறை இது. நான் அவர் இருக்கும்போது நாங்கள் அவர் அப்பா தான் கூப்பிடுவோம். இருந்தாலும் அவர் தியானத்தில் வந்து சிறந்து விளங்கி பெரிய சித்தயோகியாக தான் இருந்தார் அவர். ஆனால் எங்களுக்கு சகஜமாக இருக்கிறதுனால அந்த அவருடைய உயர்ந்த ஞானம் வந்து எங்களுக்கு புரியாமல் இருந்தது. அந்தளவுக்கு ஒரு பெரிய ஞானி அவர். அவருடைய சமாதி வந்து பெரிய பாலம் அடுத்து, பெரிய பாளையத்துக்கு அடுத்துல வடமதுரை என்ற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே எர்ணாங்குப்பம்ன்ற பகுதியில் தான் அவருடைய ஜீவசமாதி இருக்குது. உங்களுக்கு யாருன்னா வாய்ப்பு கிடைச்சா போய் அதை பார்த்து அவருடைய ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் செய்த எந்த கர்ம வினை இருந்தாலும் அங்கே போனீங்கன்னா அதிலிருந்து விலகப்பட்டு புண்ணிய ஆத்மாவாக ஆகிடுவீங்க. இது உண்மை. இது எல்லாமே அவர் மன்னித்து உங்களை வந்து சுத்திப்படுத்தி அனுப்புவார். அங்கே நீங்கள் போக வேண்டியது தான். போயிட்டு அவர் சமாதியில் உட்காந்து நீங்கள் எதுவும் வேண்ட தேவையில்லை. சமாதியில் உட்காந்துட்டு வந்தாலே போதும். உங்களுக்கு என்ன தேவையோ அவர் வந்து அதை சரி பண்ணி அனுப்புவார். நல்ல விஷயங்களை தான் வேண்டணும். அது மாதிரி நல்ல வேண்டுதலை பூரணமாக சரி பண்ணி அனுப்புவார். உங்களுடைய குறை இருந்தாலும் அதை வந்து நிறைவாக மாற்றி நல்ல ஒரு பலன் வந்து அங்கே கிடைக்கும். போனீங்கன்னா எர்ணாகுப்பம் போயிட்டீங்கன்னா போதும். அங்கே போய் ஆசிரமம்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. அங்கே அவருடைய ஜீவசமாதி இருக்குது. இப்போ செருக்கு நோய், ஹிஸ்டீரியா, காக்கை வலி, மனநோய், இதுக்கு மருத்துவம் பார்ப்போம். பேரண்ட பஸ்மம் 50 கிராம், கஸ்தூரி கருப்பு 10 கிராம், சிவனார் அமிர்தம் 10 கிராம், அயவேர சந்தூரம் 10 கிராம், சிலாசத்து பஸ்மம் 20 கிராம், படிகார செந்தூரம் 10 கிராம், பிபி ஸ்டெபிளைசர் சூரணம் 100 கிராம், கீழாநெல்லி சூரணம் 100 கிராம். இவைகளை கலந்து 100 mg அளவு தேனில் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா மேற்கண்ட செருக்கு நோய், ஹிஸ்டீரியா, காய்க்கவலி, மனநோய் குணமாகும்.
வில்வாதி லேகியம் கொடுக்கலாம். பிரம்மி தைலம், ஆம்லா தைலம் தலைமுழுகலாம். ஆத்துப்பசறைன்னு ஒரு மூலிகை இருக்குது, நீர் பிரமின்னு சொல்லுவாங்க, ஆற்றுப்பசறை. இந்த மூலிகை சாரம் தேங்காய் எண்ணெயும் கலந்து காய்ச்சி தலைமுழுகலாம். இந்த ஆற்றுப்பசறைன்றது ரொம்ப அரிதாக கிடைக்கும், எல்லா இடத்துலையும் இருக்காது. அது கிடைச்சதுன்னா அதை எடுத்து என்ன செஞ்சு பயன்படுத்துங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.